தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
புறப்படும் இடத்தை பார்த்தால் பொன்மதினா ஜொலிக்குது. தேன் சிந்தும் திருக்கலிமா தீன் இசையாய் முழங்குது. இசை வரும் திசையை பார்த்தால் எழில் மதினா இலங்குது. பூஞ்சுவன பூங்காற்று புவியெங்கும் வீசுது. புறப்படும் இடத்தை பார்த்தால் பொன்மதினா ஜொலிக்குது. சமாதான சங்கநாதம் சதா எங்கும் கேட்குது. சாந்த நபி காந்த விழிகள் சதா எம்மை நோக்குது. சந்தன திருமேனியின் வந்தனங்கள் அழைக்குது. எங்கிருந்து என்று பார்த்தால் எழில் மதினா இலங்குது. பூஞ்சுவன பூங்காற்று புவி எங்கும் வீசுது. புறப்படும் இடத்தை பார்த்தால் பொன்மதினா ஜொலிக்குது. நம்பிக்கை நெஞ்சமெல்லாம் அல் அமீனை சுற்றுது. நேர்மையை நாடும் சிரமோ நாயகத்தை சுமக்குது. நிம்மதி தேடும் சடலம் மதின வீதி புரளுது. நிம்மதியை கண்டு நபிகள் காலடியில் கிடக்குது. பூஞ்சுவன பூங்காற்று
விடக்கூடாது.
பூஞ்சுவன பூங்காற்று புவியெங்கும் வீசுது. புறப்படும் இடத்தை பார்த்தால் பொன்மதினா ஜொலிக்குது. புவியெங்கும் பசுமை வண்ணம் கண் குளிர வைக்குது. பங்கிடும் பச்சை குப்பா பொன்மதினா ஜொலிக்குது. அரிசை தேடி செல்ல வேண்டாம், அனைத்தும் இங்கு கிடைக்குது. அரிசை தேடி செல்ல வேண்டாம், அனைத்தும் இங்கு கிடைக்குது. அஹமத் நபி சிம்மாசனம் இங்குதானே இருக்குது. பூஞ்சுவன பூங்காற்று புவியெங்கும் வீசுது. புறப்படும் இடத்தை பார்த்தால் பொன்மதினா ஜொலிக்குது. தேன் சிந்தும் திருக்கலிமா தீன் இசையாய் முழங்குது. இசை வரும் திசையை பார்த்தால் எழில் மதினா இலங்குது.